ஒரு காலம் இருந்தது, தமிழ்நாட்டில் பாமக எந்த கட்சியோடு கூட்டணி அமைக்கிறதோ அந்த கட்சி தான் தேர்தலில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலமும் இருந்தது. அந்த காலம் எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல தொடங்கி ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு பாமக எந்த கூட்டணியில் இடம்பெறுகிறதோ, அது அதிமுக கூட்டணியாக இருந்தாலும் சரி, திமுக கூட்டணியாக இருந்தாலும் சரி, அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்களிடம் இருந்தது. அதாவது வன்னியர் சங்கம் தான் பாமகவா பிற்காலத்தில் உருவாயிடுச்சு. வன்னியர் சங்கம் அப்படியே இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை வைத்து தான் பாமக என்கிற கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ராமதாஸ் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தமிழ்நாட்டில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு சம்பந்தமா பெரிய போராட்டங்களை பாமக நடத்தியது. தமிழ்நாட்டில் இன்று வன்னியர் தான் அதிகமாக இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒன்னே கால் கோடி பேர் இருப்பாங்க அப்படின்னு மதிப்பிடப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்துக்காக ஒரு கட்சி போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்தியது, ஒரு சங்கமாக இருந்து பிற்பாடு கட்சியாக மாறிய பாமக நடத்தியது என்கிற அடிப்படையில் பாமகவுக்கான ஆதரவு என்பது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் பெரும் அளவில் இருந்தது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்கள் முழுக்கவே வந்து வன்னியர்கள் நெருக்கமாக அடர்த்தியாக வசிக்கிறார்கள். இங்கே ஆந்திரா பார்டர் திருவள்ளூர்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு தெற்குல போக போக மயிலாடுதுறை, திருச்சி, சேலம், தருமபுரி, மேற்கு மாவட்டங்களில் வந்து தருமபுரி, கிருஷ்ணகிரி இது வரைக்கும் வந்து ஒரு பெரிய நிலப்பரப்பில் வந்து வன்னியர்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. வன்னியர்கள் அதிகமாக பங்கேற்கக்கூடிய ஒரு கட்சியாக பாமக இருந்தது. இருந்தாலும் கூட வன்னியர்கள் மிக அதிகமாக திமுகவுக்கும் அடுத்து அதிமுகவுக்கும் மூன்றாவதாக தான் பாமகவுக்கும் சாய்ஸ் கொடுக்குறாங்க. இல்லைன்னா எப்போவோ பாமக வந்து ஆட்சிக்கே கூட வந்திருக்கும். அப்படிப்பட்ட பாமக ஒரு காலத்தில் மிகப்பெரிய கட்சியாக, எல்லா கட்சிகளுமே பெரிய கட்சிகளுமே எங்கள் கூட்டணிக்கு பாமக வராதா என்று ஏங்கிய ஒரு காலம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாமக ஒரு கூட்டணியில் இருந்தால் அந்த கூட்டணியின் தோல்வி நிச்சயம் என்று சொல்லக்கூடிய வகையில தான் ரீசெண்டாக தேர்தல் வரலாறு நமக்கு வந்து சொல்லி கொண்டிருக்கிறது. பாமகவுடைய தேர்தல் வரலாறை பார்த்தாலே அவர்கள் யானையாக இருந்து இன்று கட்டெரும்பாக தேய்ந்து போன அந்த கதை நமக்கு தெரிய வரும். ஏன் எங்கள் யானைன்னு சொல்கிறோம்னா, பாமகவுடைய முதல் சின்னம் யானை. பகுஜன் சமாஜ் கட்சியுடைய இன்றைய சின்னமான யானையை ஒரு காலத்தில் வச்சிருந்தது நம்ம பாமக தான். பாமகவின் கதையை பார்ப்போம். Welcome to news roast. M G R ஆட்சி காலத்தில் இடஒதுக்கீட்டுக்காக வன்னியர்கள் களமிறங்கி போராடினார்கள். அவர்களுக்கு தலைமை தாங்கியவர் டாக்டர் ராமதாஸ். பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு, கலைஞர் முதல்வரான பிறகுதான் அவர்களுக்கு அதற்கான ஒரு தனி இடஒதுக்கீடு கிடைத்தது. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் என்கிற ஒரு புதிய ஒரு பிரிவை வந்து கலைஞர் உருவாக்கி அதில் வன்னியர்கள் பெருமளவில் பயனடையக்கூடிய வகையில் ஒரு ஏற்பாடை வந்து கலைஞர் அவர்கள் செய்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலேயே பாமக அரசியல் கட்சியாக உதயமாகிவிட்டாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் போட்டியிடவில்லை. வெறும் பார்வையாளராக மட்டுமே அந்த தேர்தலை வந்து அவர்கள் பார்த்தார்கள். அந்த தேர்தலில் அதிமுக இரண்டு பிரிவாக பிரிந்து போட்டியிட்டது. திமுக தன்னுடைய வழக்கமான அந்த வானவில் கூட்டணியோடு போட்டியிட்டது. அதில் திமுக வெற்றி பெற்று பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சி அமைத்தது. ஆட்சி அமைத்த சில மாதங்களிலேயே பாராளுமன்ற தேர்தலை திமுக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் தான், அந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் முதன் முதலாக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு அரசியல் கட்சியாக களமிறங்க தொடங்கியது. அந்த தேர்தலில் முப்பத்தி மூணு தொகுதிகளில் பாமக தனித்தே போட்டியிட்டது. யானை சின்னத்தில் போட்டியிட்டாங்க. தனித்து போட்டியிட்ட அந்த தேர்தலில் பாமகவுக்கு கிடைத்த வாக்கு வங்கி ஆறு சதவீதம். இன்று வரை பாமகவுடைய வாக்கு வங்கியாக நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் என்பது வந்து அந்த ஆறு சதவீதம் தான். அதில் ஒரு பர்சன்டேஜ் மேலே ஒரு பர்சன்டேஜ் கீழே அப்படின்னு மாறி மாறி இருந்தாலுமே கூட அந்த வாக்கு வங்கியை வந்து தொடர்ச்சியாக பாமக தக்க வைத்துக் கொண்டே தான் இருக்கிறது. அது எந்த கட்சியோடு கூட்டணி சேர்கிறதோ அப்போ இந்த வாக்கு வங்கி வந்து ஆட்டோமேட்டிக்காக உயரவோ அல்லது குறையவோ செய்கிறது. இரண்டே ஆண்டு காலத்தில் திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. கலைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல ஒரு தேர்தல் நடக்கிறது. இந்த முறை தேர்தலை பாமக கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவே அணுகியது அப்படின்னு சொல்லலாம். இம்முறை வந்து தனித்து போட்டியிடாமல் சில கூட்டணி கட்சிகளை சேர்த்து கொண்டு ஒரே நேரத்தில் சட்டமன்ற தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலும் நடந்தது. அதில் பாமகவுடன் அப்போ கூட்டணியில் இருந்த கட்சிகள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம் லீக், இஸ்லாமியருடைய கட்சி, ஒரு மைனாரிட்டி ரெப்ரசன்டேஷன் இருக்குவதற்காக முஸ்லீம் லீக்கோட கூட்டணி வச்சாங்க. குடியரசு கட்சி, குடியரசு கட்சி இவங்க எல்லாருக்குமே தெரியும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு கட்சி, சேகு தமிழரசன் போன்றவர்களெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அதற்கு பிறகு தமிழர் தேசிய இயக்கம், முழுக்க முழுக்க தமிழை முன்னிலைப்படுத்தி இயங்கக்கூடிய ஒரு தமிழ் தேசிய இயக்கம். அதன் பிறகு தமிழ் தேசியம் பிளஸ் கம்யூனிசம் என்று இயங்கக்கூடிய தமிழ் பொது உடைமை கட்சி. இந்த கட்சிகளோடு தான் கூட்டணி போட்டு பாமக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தேர்தலை எதிர்கொண்டது. அந்த தேர்தலில் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டது. போட்டியிட்டு அதில் பண்ருட்டி ராமச்சந்திரன் மட்டும் வெற்றி பெற்று பாமகவின் முதல் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராக சட்டமன்றத்துக்குள்ள அவர் சென்றார். முப்பத்தோரு பாராளுமன்ற தொகுதிகளில் பாமக போட்டியிட்டு இருந்தாலும் கூட அந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பதில் நாற்பதும் வந்து காங்கிரஸ் அதிமுக கூட்டணி வென்றார்கள். அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அப்போ ராஜீவ்காந்தி தமிழ் மண்ணில் ஸ்ரீபெரும்புத்தூரில் கொல்லப்பட்டிருந்தார். அந்த அனுதாப அலை காரணமாக காங்கிரஸுக்கு கிடைத்த அந்த அனுதாபத்தை அதிமுக எடுத்துக்கொண்டு அதிமுக இங்கு ஆட்சியை அமைத்தது. அந்த தேர்தலில் நம்ம சொன்ன மாதிரி ஒரே ஒரு எம்எல்ஏ, பாமக எம்எல்ஏ முதன் முதலாக சட்டமன்றத்துக்குள் நுழைந்தார். சட்டமன்றத்துக்குள் நுழைந்த போது அப்போது சுயேட்சை எம்எல்ஏவாக தாமரக்கனி எலெக்ட் ஆகியிருந்தார். அவருக்கு வந்து ஏடிஎம்கேல சீட்டு கொடுக்கல, ஆனாலும் அவர் சுயேட்சையாக போட்டியிட்டு அவருடைய தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். அப்போ ஒரு சட்டமன்ற விவாதத்தின் போது ஜெயலலிதாவை எதிர்த்து ஏதோ பண்ருட்டி ராமச்சந்திரன் பேச தாமரைக்கனி பண்ருட்டி ராமச்சந்திரனை தாக்கினார் என்று சொல்லி வட மாவட்டங்களில் பெரிய அளவில் வந்து மறியல் போராட்டம், கலவரம் அது இதுலாம் நடந்தது. அந்த அளவுக்கு பாமக ஒரே ஒரு எம்எல்ஏவாக இருந்தாலும் கூட வட மாவட்டங்களை அசைக்க முடியாத சக்தியாக அந்த ஐந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளில் வந்து வளர்ந்து கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தேர்தல். இந்த முறை ஆளுங்கட்சியான அதிமுகவுக்கு எதிரான அதிருப்தி அலை மிக அதிகமாக வீசிக்கொண்டிருந்தது. காங்கிரஸ் அதிமுகவுடன் கட்டாய கூட்டணி வைப்பதற்காக டெல்லி மேலிடம் முயற்சித்துக் கொண்டிருந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூப்பனார், சிதம்பரம் போன்ற தலைவர்கள் எல்லாமே காங்கிரஸ் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போர் முழக்கம் இட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்போது கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தபோது திமுகவுடைய ஏழு கட்சி கூட்டணி ஒன்று அமைந்திருந்தது. அந்த ஏழு கட்சி கூட்டணியில் பாமகவும் இணைந்து இருந்தது. இருந்தாலும் திடீர்னு அங்க காங்கிரசுடன் முரண்பட்டு பாமக என்கிற ஒரு புதிய கட்சியை மூப்பனார் உருவாக்குகிறார். அந்த கட்சி உள்ள வந்துமே அவங்க நாற்பது சட்டமன்ற தொகுதிகள், இருபது பாராளுமன்ற தொகுதிகளும் திமுக கூட்டணியில வாங்கிட்டாங்க.
வாங்கியதுனால நமக்கு தான் ரொம்ப லாஸு அப்படின்னு பாமக நினைச்சது. ஸோ கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது தொகுதி பங்கீடுல பிரச்சனை வந்து அது திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறியது. வெளியேறிய பாமக அப்போது இருந்த திவாரி காங்கிரசுடன் வாழப்பாடி ராமமூர்த்தி வந்து இங்கு தனி அணியாக செயல்பட்டு கொண்டிருந்தார். காங்கிரஸிலிருந்து தமாகவுக்கு முன்பாகவே திவாரி காங்கிரஸ்னு ஒன்று பிரித்து அதை செயல்பட்டு கொண்டிருந்தார். அந்த காங்கிரஸோடு இவர்கள் பாமக கூட்டணி வைத்தார்கள். கூட்டணி வைத்து சட்டமன்ற தேர்தலில் அவர்களுக்கு நாலு இடங்களில் வெற்றி கிடைச்சது. பாராளுமன்ற தேர்தலில் எந்த வெற்றியும் கிடைக்கலனாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு எம்எல்ஏவாக இருந்த பாமகவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நாலு இடங்களில் வெற்றி கிடைத்தது. அந்த தேர்தலில் அதிமுகவும் கூட ஒட்டுமொத்தமாக நான்கே நான்கு இடங்களில் தான் வெற்றி பெற்றிருந்தது. பாமகவும் அதே நாலு இடத்துல வெற்றி பெற்றது என்பதால் பாமக ஒரு பெரிய கட்சியாக மக்கள் மத்தியில் ஒரு தோற்றத்தை உருவாக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரை வன்னிய மக்களுடைய முன்னேற்றம், வன்னிய மக்களுடைய பிரதிநிதித்துவம் இந்த மாதிரியே யோசிச்சு தான் தேர்தலை வந்து சந்தித்து கொண்டிருந்தது பாமக. முதல் தடவையாக அது வெற்றியை நோக்கி தங்களுடைய பயணத்தை தொடங்கணும் அப்படின்னு நினைச்ச தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நடந்த பாராளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் இருந்து தான் பாமகவுக்கு மாம்பழம் சின்னம் கிடைத்தது. அது வரைக்கும் பாமக யானை சின்னத்தில் தான் தொடர்ச்சியாக போட்டி போட்டுக் கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பகுஜன் சமாஜ் கட்சிக்கு தேசிய கட்சி என்கிற ஒரு அந்தஸ்து கிடைத்து விட்டதால் அந்த கட்சிக்கு யானை சின்னம் போயிட்டதுனால வேறு சின்னத்தை வந்து எடுத்துக்க வேண்டிய ஒரு நிலைமை பாமகவுக்கு வந்தது. பாமக அப்போ தேர்ந்தெடுத்த சின்னம் தான் மாம்பழ சின்னம். இன்று வரைக்கும் அந்த சின்னத்துல தான் அந்த கட்சி போட்டியிட்டு கொண்டிருக்கிறது. அந்த கட்சிக்கு அப்பப்பா வந்து மாநில கட்சி அங்கீகாரம் போய்விடுகிறது. போனதுக்கு பிறகும் கூட ஒரு ஆறு வருஷத்துக்கு வந்து அதே சின்னத்தில் போட்டியிடக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து ஒரு கட்சிக்கு வழங்கப்படும். அந்த ஒரு சலுகையை பயன்படுத்தி தான் தொடர்ச்சியாக அந்த கட்சி வந்து மாம்பழம் சின்னத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இப்போதும் கூட பாமக தன்னுடைய மாநில கட்சி அங்கீகாரத்தை இழந்து வெறுமனே பதிவு செய்யப்பட்ட கட்சியாகத்தான் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அதிமுக எப்படி ஜெயித்தே ஆக வேண்டும் என்கிற வெறியில் இருந்தது. ஏன்னா தொண்ணூத்தி ஆறுல படுதோல்வி அடைந்திருந்தது. அந்த கட்சியின் பொதுச் செயலாளரான ஜெயலலிதாவை கூட பர்கூர் தொகுதியில் தோல்வியுற்றிருந்தார். அப்படி இருக்கும்போது தங்களை மீண்டும் நிரூபிப்பதற்காக அதிமுக பிரம்ம பிரயத்தனம் செய்து கொண்டிருந்தது. அதனால யார் காலில் வேணாலும் விழலாங்கிற ஒரு கண்டிஷனுக்கு ஜெயலலிதா தயாராக இருந்தார். அதாவது அந்த அம்மாவும் வந்து எடப்பாடியுடைய ஒரு மேம்படுத்தப்பட்ட ஒரு வெர்ஷன் தானே தவிர்த்து அந்த அம்மா வந்து பெரிய சுயமரியாதை அப்படி இப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த தேர்தலில் பாமக தங்களுடைய கூட்டணியில் வந்தால் தங்களுக்கு வட மாவட்டங்களில் சில எம்பி தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா வந்து நினைத்தாங்க. பாமகவோ அப்படி வந்து ஒன்றும் கிரீன் சிக்னல்லாம் ஒன்றும் ஏடிஎம்கே கொடுக்கல. அதை தொடர்ந்து ஜெயலலிதாவே பாமகவுடைய ஆஃபீஸ்க்கு போய், அது ஒரு வந்து தேனாம்பேட்டை எல்டாம்ஸ் ரோட்ல ஒரு சின்ன சந்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸ், அந்த ஆஃபீஸ்க்கு நேரடியாக ஜெயலலிதாவே வந்து பாமக தங்களுடைய கூட்டணியில் இணையணும்னு சொல்லி ராமதாஸ் கிட்டே கேட்டுட்டாங்க. அது அந்த தேர்தலில் தமிழ்நாட்டிலும் பாண்டிச்சேரியிலும் இருக்கக்கூடிய நாற்பது தொகுதிகளில் ஐந்து தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து பாமக பெற்றது. அதிமுக கூட்டணியில் ஐந்து இடங்களில் போட்டியிட்ட பாமக நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அப்போது வாஜ்பாய் தலைமையிலான அகில இந்திய தேசிய ஜனநாயக முன்னணியில் அதிமுக கூட்டணி இடம்பெற்றிருந்தது. இதன் மூலமாக முதன் முதலாக பாமகவை சேர்ந்த ஒருவர் ஒன்றியத்தில் அமைச்சரானார். அவர் தலித் எழில்மலை. அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக வெற்றி பெற்றார். இதன் மூலமாக இந்த தேர்தலில் இருந்துதான் பாமக எந்த கூட்டணியில் இருந்தாலும் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்களுக்கு தோன்ற தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அதிமுக கூட்டணி பெருவாரியான இடங்களை பெற்றிருந்தாலும் ஒரே ஆண்டுல அந்த ஆட்சி கலைக்கப்பட்டது. வாஜ்பாயின் ஆட்சி கலைக்கப்பட முக்கியமான காரணம் என்னன்னா, ஜெயலலிதா அவங்க கூட்டணியில் இருந்துகிட்டு இங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய திமுக ஆட்சியை கலைத்தே தீர வேண்டும் சொல்லிட்டு வாஜ்பாயை வற்புறுத்தி கொண்டிருந்தார். வாஜ்பாயும் வந்து சொல்றாங்க, முன்னாடி மாதிரிலாம் இப்ப முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை நம்ம பயன்படுத்தி ஒரு ஆட்சியை கலைக்க முடியாது, உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு வந்து அதற்கு எதிரானதாக இருக்கிறது, அது மாதிரி எடுத்தங்கவிழ்த்தன்னு ஒரு ஆட்சியை கவிழ்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் நடைமுறை யதார்த்தத்தை எடுத்து சொல்லியும் கூட அதை புரிந்து கொள்ளாத ஜெயலலிதா வாஜ்பாய் ஆட்சியை கவிழ்த்து விட்டார். கவிழ்த்து விட்டதனால ஒரே ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. இந்த தேர்தலின் போது பாமக புத்திசாலித்தனமான ஒரு முடிவை எடுத்தது. அது தொடர்ந்து நான் வந்து அந்த வாஜ்பாயுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியிலே தொடரப் போகிறேன், தமிழ்நாட்டில் திமுக அந்த கூட்டணிக்கு தலைமை ஏற்கிறது எனும்போது திமுக கூட்டணியில் நான் இணைகிறேன் என்கிற ஒரு புத்திசாலித்தனமான முடிவை டாக்டர் ராமதாஸ் எடுத்தார். அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஏழு தொகுதி, புதுச்சேரியில் ஒரு தொகுதின்னு சொல்லிட்டு மொத்தமாக எட்டு தொகுதியை பெற்று அந்த தேர்தலில் பாமக போட்டியிட்டது. பாமக எட்டு தொகுதிகளில் போட்டியிட்டாலும் ஐந்து இடங்களில் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பெற்று ஒரு சரித்திர சாதனையை படைத்தது. அதன் பிறகுதான் அவங்க அதிமுக கூட்டணிக்கு போனாங்கன்னா அதிமுக ஜெயிக்குது, திமுக கூட்டணிக்கு வந்தாங்கன்னா திமுக ஜெயிக்குது. அதனால பாமக எந்த கூட்டணியில் இடம்பெறுகிறதோ அந்த கூட்டணி வெற்றி பெறும். டாக்டர் ராமதாஸ் எந்த கூட்டணி வெற்றி பெறும் என்பதை முன்கூட்டியே சரியாக யூகித்து அந்த கூட்டணியில் போய் சேருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நோக்கர்கள் எல்லாம் பேச ஆரம்பித்தார்கள். அகில இந்திய அளவில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மின்னல் வேகத்துல தன்னுடைய முகத்தை மாற்றிக்கொண்டு பச்சோந்தி போல செயல்பட்டார் ராமதாஸ். ரெண்டாயிரத்தி ஒன்னில் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடந்த போது மீண்டும் அவர் அதிமுக கூட்டணிக்கு சென்றார். அப்போது திமுக கூட்டணியில் தான் அவங்க வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல ஜெயிச்சாங்க, ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றார்கள். ஒன்றியத்திலும் திமுக இடம்பெற்றிருந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருந்தார்கள். இருந்தாலும் தமிழ்நாட்டில் சட்டமன்றம் என்று வரும்போது தனக்கு அதிக சீட்டுகளையும் அதிக சூட்கேஸ்களையும் கொடுக்கக்கூடிய அதிமுகவிடம் போய் சரணடைந்தார் ராமதாஸ். தமிழ்நாட்டில் இருபத்தி ஏழு தொகுதிகளில் போட்டியிட்ட பாமக இருபது தொகுதிகளில் வெற்றி பெற்றது. பாண்டிச்சேரியில பத்து தொகுதிகளில் போட்டியிட்டு பத்திலுமே படுதோல்வி அடைந்தது. ஏன் பாண்டிச்சேரியில் அவர்களுக்கு வந்து பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதுன்னா, பாண்டிச்சேரியின் முதல்வராக பாமகவை சேர்ந்த ஒருத்தர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸ் அந்த காலகட்டத்தில் பேசிக் கொண்டிருந்தார். ஏன்னா பாண்டிச்சேரியில் மெஜாரிட்டியாக வன்னியர்கள் வசிக்கிறார்கள், எனவே பாண்டிச்சேரியில பாமக ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸ் நினைத்தார். இருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் பாண்டிச்சேரியில போட்டியிட்ட பத்து தொகுதிகளிலுமே படுதோல்வி அடைந்து விட்டதால் அவருடைய பாண்டிச்சேரி கனவு அன்றோடு தகர்ந்தது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக கூட்டணியில் போட்டியிட்ட பாமக மீண்டும் திமுக கூட்டணிக்கு வருகிறது. இம்முறை ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை வந்து திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் பெற்றது. அதுல ஐந்து இடங்கள்ல பாமக போட்டியிட்டு ஐந்திலுமே வெற்றி பெற்றது.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரும்போது இம்முறையும் ராமதாஸ் அணி மாறுவாரா என்று நினைத்துக் கொண்டிருந்த போது அவர் திமுக கூட்டணியிலேயே தொடர்ந்தார். திமுக கூட்டணியில் முப்பத்தி நாலு இடங்களில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு பதினெட்டு இடங்களில் பாமக வெற்றி பெற்றது. அந்த தேர்தலில் திமுகவே தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்தது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் தொடங்கி ரெண்டாயிரத்தி ஆறு வரை நடந்திருக்கக்கூடிய தேர்தல்கள் தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஆறுன்னு தொடர்ச்சியாக ஐந்து தேர்தல்கள். இதில் மூன்று பாராளுமன்ற தேர்தல், ரெண்டு சட்டமன்ற தேர்தல். இதில் பாமக இடம்பெற்ற அணிதான் வெற்றி பெற்றது அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் வலுவாக இருக்கிறது. அதன் மூலமாக தான் கூட்டணியில் பாமகவுக்கு ஒரு மவுசு. எந்த கட்சியாக இருந்தாலும், திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, முதல்ல பாமகவுக்கான இடங்களை யோசித்துட்டு தான் மற்ற கட்சிகளை பற்றியெல்லாம் வந்து யோசிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மறுபடியும் பாராளுமன்ற தேர்தல். இந்த முறையும் வழக்கமாக கிளைக்கு கிளை தாவக்கூடிய ராமதாஸ் தன் வழக்கத்தை மறுபடியும் வந்து காமிக்க ஆரம்பிச்சிட்டார். இம்முறை அவர் அதிமுக கூட்டணியில போய் சேர்ந்தார். அதிமுக கூட்டணியில் அவருக்கு ஏழு தொகுதிகள் வழங்கப்பட்டன. தேர்தல் முடிவு ராமதாஸுக்கு மிக கடுமையான ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்க வேண்டும். ஏன்னா ஏழு தொகுதிகளுமே மாம்பழம் அழுகி போச்சு. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் வன்னியர் சங்கத்துடைய ஒரு முக்கியமான பிரமுகர் காடுவெட்டி குரு டாக்டர் ராமதாஸுக்கு மகன் போன்றவர். திருவண்ணாமலையில அவர் நின்னாரு. அவருக்கு வந்து வெற்றி நிச்சயம், அவர் வந்து நிச்சய வெற்றி வேட்பாளர் என்று எல்லாரும் சொல்லிக் கொண்டிருந்த ஒரு நிலையில காடுவெட்டி குருவே படுதோல்வி அடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. முதன் முதலாக ஒரு கூட்டணியில பாமக இருந்த ஒரு கூட்டணி படுதோல்வியை சந்தித்தது என்றால் அது ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் திரும்பவும் திமுக கூட்டணிக்கு ராமதாஸ் வருகிறார். மொத்தம் முப்பது இடங்கள் வந்து அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டது. அதுல மூன்றே மூன்று இடங்கள்ல மட்டும்தான் பாமகவால் வெற்றி பெற முடிந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு திமுக அதிமுக ரெண்டு கூட்டணியுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடன் கூட்டணி அமைத்தார் ராமதாஸ். பாஜகவுடன் அப்போது தேமுதிக, மதிமுக போன்ற கட்சிகள் எல்லாமே இருந்தன. மொத்தம் எட்டு இடங்கள்ல பாமகவுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. அந்த எட்டுல ஒரே ஒரு தொகுதியில மட்டும்தான் ஜஸ்ட் லைக் that கொஞ்சம் வாக்குகள் வித்தியாசத்துல பாமக வென்றது. அந்த ஒரு தொகுதி தருமபுரி, அங்கு வென்ற வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டும் தன்னுடைய தனித்துவத்தை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுக கூட்டணி வேண்டாம், கழகங்களுடைய ஆட்சி போதும், இனிமேல் வந்து பாமகவுடைய ஆட்சி தான் தமிழ்நாட்டில், அன்புமணி ஃபார் சிஎம் அப்படிங்கிற ஒரு கோஷத்தோடு தனித்தே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் பாமக போட்டியிட்டது. ஆனால் பாமகவுக்கு ஒரே ஒரு இடம் கூட கிடைக்கவில்லை. பாமகவுடைய ஒட்டுமொத்த வாக்கு சதவீதமாக அஞ்சு புள்ளி மூணு சதவீத வாக்குகள் கிடைத்தது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மக்களுக்கு அவ்வளவாக அறிமுகமாகாத ஒரு காலகட்டத்திலேயே பாமக தனித்து நின்று ஆறு சதவீத வாக்குகளை வாங்கியிருந்தது. அந்த வாக்கினை கூட ரெண்டாயிரத்தி பதினாறுல தனித்து நின்று அக்கட்சியினால வந்து பெற முடியவில்லை. இதன் மூலமாக எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்தது, கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக கட்சியை நடத்தி இந்த கட்சி வளரவே இல்லையா, இந்த கட்சி வந்து தனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த அஞ்சு ஆறு சதவீதத்தை வந்து தாண்டவே தாண்டாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவர்களுக்கு இருந்தது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜெயலலிதா இல்லாத அதிமுக, Edappadi ஓ பன்னீர்செல்வம் இவங்க ரெண்டு பேர் தலைமையிலான அதிமுக, கூடவே வந்து பாஜக, இந்த கூட்டணியில் பாமகவுக்கு ஏழு தொகுதிகள் கிடைத்தன. ஏழிலுமே பாமக படுதோல்வி அடைந்தது. குறிப்பாக தர்மபுரியில் அன்புமணி ராமதாஸ் படுமோசமாக தோற்றார். இருந்தாலும் கூட அதிமுகவுடன் அவர்கள் ஏற்கனவே ஒரு ஹிட்டனா ஒரு ரகசிய ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி அதிமுகவால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய, அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு ராஜ்யசபா சீட்டு, அந்த ராஜ்யசபா சீட்டை அன்புமணி ராமதாஸை எடுத்துக்கொண்டு அவர் மாநிலங்களவை உறுப்பினராக தொடர ஆரம்பித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் அவர்கள் அதிமுக கூட்டணியில் தான் நின்றார்கள். அதிமுக கூட்டணியில் இருபத்தி மூணு தொகுதிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதில் ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்திருக்கிறது. அதிமுக கூட்டணியில் பாமகவுக்கு ஏழு பிளஸ் ஒன்று, அதாவது ஏழு பாராளுமன்ற தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா தொகுதி கொடுப்பதாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்ற ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் பிரதமர் modi இப்போ கோயம்புத்தூர்ல வந்து ரோட் ஷோ செய்ய போகிறார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதை ஒளிப்பதிவு செய்யக்கூடிய இந்த நேரத்தில் அந்த ரோட் ஷோவை வந்து அவர்கள் வந்து ஆரம்பித்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த ரோட் ஷோவில் பாமக தலைவர் அன்புமணி கலந்துப்பாரு. கலந்துக்கிட்டு modi அவர் கையை உயர்த்தி காமிச்சு பாமக எங்கள் கூட்டணியில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு தந்தி டிவியில் ஃபிளாஷ் நியூஸ் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த கூட்டணியில் பாமக இருக்க போகிறது அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் இன்று கிடையாது. பதினைந்து ஆண்டுகளாக பாமக இடம்பெற்றிருக்கக்கூடிய கூட்டணி என்பது தோல்விதான் அடைந்து கொண்டு வருகிறது அப்படிங்கிறது நமக்கு இந்த தேர்தல் புள்ளி விவரங்களை தொடர்ச்சியாக கவனிக்கும் போது தெரிய வருகிறது. இன்று பாமக என்பது ஒரு கூட்டணி தொங்கு சதை மாதிரி தேவையில்லாத ஒரு கட்சி தானே தவிர்த்துட்டு பாமக இருந்தாதான் நாங்கள் வெற்றி பெற முடியும் என்று அரசியல் கட்சிகள் நினைத்த அந்த காலம் எல்லாம் எப்போதோ மலையேறி போய்விட்டது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.